குழந்தையை நல்வழிப்படுத்துகிறீர்கள் என்றால் தாய் தந்தைக்கு முன்னால் குழந்தையை கண்டிக்கின்ற பொழுது தந்தைமார்கள் அந்த தாயை கண்டிக்காமல் இருக்கட்டும். எவ்வளவு கைத்தட்டல் வருது பாருங்க. அதே மாதிரி தந்தைமார்கள் பிள்ளைகளை கண்டிக்கின்ற பொழுது அப்பா போனவுடன் அப்பாவை பற்றி குழந்தைகளிடத்தில் குறை சொல்லாமல் இருக்க தாய்மார்கள் பழகிக் கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நாம் ஆண் பெண்ணாகத்தான் இருக்கிறோம், ஆனால் தாய் தந்தையராக இருப்பது என்பது மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்புடன் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை நான் சொன்னேன். உங்கள் சிறு சொல்லும் உங்கள் குழந்தையினுடைய எதிர்காலத்தை பாதிக்கும். அந்த சொல்லோடு கவனத்தோடு இருங்கள். நான் ஒரு செய்தியை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், அதனால நான் சொல்றேன். இப்ப கூட சென்னை புத்தக திருவிழாவில் இதை நான் பேசியிருக்கிறேன். புரியல எனக்கு நான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு. இன்னும் எனக்கு நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு. பட் டெப்தான ஒரு ரெண்டு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். ஏன்னா டேக்கவே வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு ஏதாவது இருக்கணும்ல. கேட்டு கை தட்டணும், சிரிச்சோம், அது வேற. வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு ரெண்டு பேக்கெட் டேக்அவே. பறவை இருக்குல்ல, பறவை முட்டைக்கோழி சமைச்சிருக்கீங்களா? கோழி கோழி முட்டை கோழியா இருக்கும். அந்த குடல் எடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையா இருக்கும். வித்யா மேடம் கடை முடிக்கும், சரியா? நல்லா ருசியா இருக்கும் முட்டைக்கோழி சமை முட்டைக்கோழி சமைமா. நான் ஒரு ஜுவாலஜிஸ்ட் கிட்ட கேட்டேன், எங்க அம்மாவும் தான் முட்டைக்கோழியா இருக்கு சமைச்சிருக்காங்க, ஆனா அந்த முட்டையில ஒருபோதும் ஓடு இல்லையேன்னு சொன்னேன். நான் அன்னைக்கு முட்டை போடுற அந்த பறவைக்கு முட்டை போடுறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் தான் அந்த முட்டை ஓடு கட்டுமா சயின்ஸ். அதுதான் அதுக்கு பிரசவ வலியா. அப்படி அந்த முட்டைக்கு ஓடு கட்டிருச்சுன்னா அது முட்டை போட்டாகணும். இப்போ கோழிக்கு பிரச்சனை இல்லை, அது நம்ம மேல கோவமா இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுல போய் விட்டுட்டு வந்துடும், இல்லைன்னா நாம சொல்ற இடத்துல இடும். பறவைகளுக்கும் பிரச்சனை இல்லை, அதுங்க கூடு கட்ட தெரியும். எனக்கு எங்க மனசு போச்சுன்னா கூடு கட்ட தெரியாதுல்ல குயில், அது எங்க அந்த முட்டையை போடும், எப்படி அதை மேனேஜ் பண்ணுது அந்த டைமை? என்கிட்ட அந்த ஷரீஃபா மேடம் பேசும்போது கேட்டாங்க, how you manage your time? நான் ஒரு இல்லத்தரசி, ஒரு மனைவி, நான் ஒரு தாய், ஒரு ஆசிரியை, ஒரு பேச்சாளர், டிராவல் பண்றவ, எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணணும்ல, how I manage அப்படின்னு கேட்டாங்க. இதை பாருங்க, என் மேனேஜ்மெண்ட்டை விட குயில் மேனேஜ்மெண்ட் எவ்வளவு பெருசு பாருங்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதுக்கு வயித்துல முட்டை வந்துருச்சு, ஒன்றரை மணி நேரத்துல முட்டை ஓடு கட்ட போகுது, அதுக்கு கூடு வேணும். ஒன்றரை மணி நேரம் தான் டைம், கூடு வேணும். கூடு வந்து ஏற்கனவே காக்கை காக்கா கூடா இருக்கணும். அந்த காக்கா கூட்டுல அந்த காக்கா முட்டை போட்டுருக்கணும். இல்லைன்னா இது போய் போட்டுச்சுன்னா கீழே தள்ளி விட்டுரும், அந்த முட்டையில சேர்த்து இது விட்டுடும். சோ இவ்வளவும் பார்க்கணும், எவ்வளவு டென்ஷன் பாருங்க. எனக்கு இந்த பிரசவத்துல பொண்டாட்டிய உள்ள லேபர் வார்டுக்கு அனுப்பிட்டு வராந்தால நடந்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஆண்கள் மாதிரி ஒரு ஆண் குயில், அது என்ன பண்ணுமா, அந்த குயில் பெண் குயிலை உட்கார வச்சுட்டு காக்கா கூட தேடி போவாங்க. காக்கா முட்டை போட்டிருக்க கூடா தேடி போய் அந்த பெண் காகம் இருக்குல்ல, அதுக்கு வம்பு பண்ணி அதை வெளியில இழுத்துட்டு போகுமா. அது போய் ஒரு சுத்து சுத்திட்டு வரதுக்குள்ள இந்த குயில் போய் அங்க முட்டை போட்டு வந்துருமா.
இது இயற்கையின் எவ்வளவு பெரிய அருள் பாருங்க. இப்ப நான் பேசுனது இது கிடையாது, நான் பேச போறது இது கிடையாது, உங்க டேக் அவே மெசேஜ் இது கிடையாது. இப்ப அம்மா அப்பா கடமை முடிஞ்சிருச்சு. இப்ப பிரச்சனை தொடங்குது யாருக்குன்னா முட்டைக்கு. இப்ப அந்த முட்டை அம்மா அப்பா இல்ல, காக்கா கூட்டுல தனியா இருக்குது. காகம் அடகாக்குது. அடக்காத்த காகம் முட்டை பொரிஞ்ச உடனே எல்லாரையும் பாக்குற மாதிரி தான் அந்த குயில் குஞ்சையும் பார்க்கும். காக்காக்கு தெரியாது அது குயில் குஞ்சுன்னு. வெளியில இருந்து வேட்டையாடி சாப்பாடு கொண்டு வந்து எல்லார் வாயிலையும் போடும். அப்போ குயில் குஞ்சம் வாய் திறந்து சாப்பாடு வாங்கிக்கும். ஆனா கொஞ்சம் வளரும் பாருங்க குயில் குஞ்சு. ஆனா பறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இன்னும். அது வளர நேரத்துல கீச் கீச்சுன்னு கத்தோம்ல, அந்த டைம்ல காக்கா குஞ்சினுடைய சவுண்ட் வேறையா இருக்கும், குயில் குஞ்சினுடைய சவுண்ட் வேறையா இருக்கும். அப்ப தாய் காக்கா பார்க்கும், where is our family voice, என்ன சவுண்ட் இது அப்படின்னு அது வாய் திறந்து பசிக்காக கத்துகின்ற பொழுது வாயில் கொத்தும். எந்த குயில் குஞ்சு தான் அறியாத பருவத்தில் ஏதோ ஒரு ஆசையாக ஒரு இடத்திற்கு போகின்ற பொழுது, ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது பெரியவர்களால் தண்டிக்கப்படுகிறார்களோ, அந்த குயில் குஞ்சு சாகும் வரைக்கும் அந்த குயில் பாடுகின்ற பொழுது சந்தோஷமான பண்ணை அது இசைப்பதே இல்லை. கடைசி வரைக்கும் அது சோகத்தோடு தான் அந்த அந்த இசையை வெளிப்படுத்தும். அதனால் தான் பாரதியார் சொல்லும் போது இசைக்கும் குயில்னே சொல்ல மாட்டார், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். இதை உங்களுக்கு ஏன் தெரியுமா சொல்றேன்? குழந்தைகளை கொத்தி விடாதீர்கள். சோகப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க பிள்ளைகளை, நீங்க ஆயிரம் டாலர் இல்ல ஆயிரம் கோடி டாலர் கொடுத்தாலும் குழந்தைகிட்ட சந்தோஷம் வராது. It rejects. முக்கியமா உஸ்தாதுகளுக்கு இதை சொல்லணும். அடிச்சிடாதீங்க, கொத்திராதீங்க, அன்பா சொல்லிக் கொடு. நான்லாம் முட்டில அடி வாங்கினவன் உஸ்தாது கிட்ட. கைத்தற்ற குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள். ஆனா ஒண்ணு சொல்றேன் குழந்தைகளே, இந்த டீச்சர் கிட்ட குச்சி இருக்கிறது நல்லதுதான். ஒரு வகையில சொல்றேன், நல்லதுதான். நம்ம கிட்ட இருந்து புடிங்கிட்டாங்கல்ல, இப்ப அது போலீஸ்காரர்கிட்ட இருக்குது. நம்ம கிட்ட ஒழுங்கா இருந்தா அவர்கிட்ட போயிருக்காரு, அவர்கிட்ட போயிடுச்சு. அவங்க கண்டிக்கிறாங்க. நாமளே கண்டிச்சோம்னா அவங்க கண்டிக்கிற அளவுக்கு புள்ள வளராது. நாமளே இங்க கரெக்டா நிறுத்திக்குவோம். அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். உங்களிடத்தில் சொல்கிறேன், ஒரு விஷயம் சொல்லி முடித்தாகிவிட்டது. இன்னும் ஒரு விஷயத்தோடு நான் இடம் சார்கிறேன். எனக்காகவும் என் பிள்ளைக்காகவும் என் கணவர் என்னுடைய தாயாருக்காகவும் துவா செய்யுங்கள். என் சகோதர சகோதரிகளுக்காக துவா செய்யுங்கள். ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட. முக்கியமா எல்லா இளைஞர்களும் ஆண்களும் பெண்களும் யாராக இருந்தாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறேன். வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது, பேரழகானது. வல்ல இறைவன் நம்மை நேசிக்கிறான் என்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாழ்க்கை மீது நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.